எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்று நள்ளிரவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்ட வேகத்திலேயே மிக அதிகமான பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் எனக்கு ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அதாவது, ஜனாதிபதி தேர்தலின் போது நாம் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த காலத்தில் புதிதாக வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தவர்கள் எமக்கு மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கினார்கள். அவர்களது ஒத்துழைப்பின் காரணமாகவே அவர்களுடைய பெற்றோரினதும் உறவினர்களதும் வாக்குகள் எமக்கு கிடைத்தன. அது மட்டுமல்லாமல் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தொடர்பாக காத்தான்குடியிலே ஹிஸ்புல்லா பேசிய பேச்சுக்கள் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நோக்கி மக்களை திருப்பியது. எனவே இந்த நேரத்திலே அவர் தன்னுடைய அந்தஸ்துக்கும் அப்பால் சென்று மிகவும் தன்னை தரங்குறைத்து அவ்வாறாக பேசியதற்காக அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக, இந்த நாடாளுமன்ற கலைப்பின் பின்னர் ஜனாதிபதியின் கட்சியிலே தேர்தலில் நிற்பதற்கு அதிகமானவர்கள் விருப்பம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கட்சிதான் அதில் யாரை களத்தில் நிறுத்துவது என்று தீர்மானிக்க வேண்டும். அதற்காக நாம் சில சிபார்சுகளை தலைமை காரியாலயத்துக்கு செய்ய வேண்டியிருக்கின்றது. அது தொடர்பாக இந்த காலையில் நான் கட்சி தோழர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தேன். அந்த வேண்டுகோளிலே ஒவ்வொருவரும் தமக்கு விருப்பமான வேட்பாளர்களை எமக்கு அறிவிக்குமாறும் இறுதி முடிவை தலைமை காரியாலயம் எடுக்கும் என்றும் குறிப்பிட்டிருந்தேன். எனவே அதன் பிற்பாடும் அதனையும் மீறி அந்த செய்தியை பார்த்தவர்கள் மீண்டும் சிலர் தொடர்பினை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் தங்களை எப்படியாவது இந்த பட்டியலிலே நுழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் மிகுந்த முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது விளங்குகின்றது. எனவே ஜனாதிபதியின் வெற்றிக்காக உழைத்தவர்கள் இப்போது கட்சியின் வெற்றிக்காக உழைக்க முன்வருவது பாராட்டத்தக்க விடயம். ஆனால் வேட்புமனு தாக்கலின் போது குறித்த எண்ணிக்கையான நபர்களே அதில் இடம்பெற முடியும். அதில் சில தராதரங்கள், சில விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படும். அந்த விடயங்கள் ஏனைய கட்சிகளைப் போல் அல்லாது யார் அதிகமாக தேர்தல் லஞ்சம் வழங்குவார் என்று பார்த்தோ அல்லது யார் அதிகமாக பிழையான வழியில் சென்று வாக்கு பெறுவார் என்று யோசித்தோ அல்லது யார் மக்களை திறம்பட ஏமாற்றி வாக்கு பெறுவார் என்று பார்த்தோ அந்த விடயம் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டது போன்று மேற்கொள்ளப்படாது. மிக நேர்மையான, இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய, சமூக ஒற்றுமைகளை குலைக்காத இப்படி பல விடயங்கள் இதில் அடங்கும். எனவே இப்போதைக்கு கருத்துக்களை சொல்வதற்கு மக்களுக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. கருத்துக்களை தெரிவிக்கலாம். அவற்றில் சிறப்பானவர்களை தெரிவு செய்வது கட்சியில் உள்ள முக்கியஸ்தர்களின் கடமையாகும். எனவே அந்த விடயத்தை, அதாவது கருத்துக்களை சொல்கின்ற விடயத்தை மக்கள் செய்ய முடியும். மாறாக முகநூலிலோ அல்லது யூடியூப் தளங்களிலோ இவர்தான் அடுத்த வேட்பாளர் என்றெல்லாம் போடுவது அது அவ்வளவு பொருத்தமான செயல் அல்ல. எனவே கருத்துக்களை தெரிவியுங்கள், பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு சமூக பணியாற்றுவதற்குரிய அந்த வாய்ப்பினை இறைவன் வழங்கப் போகின்றான் என்று. மீண்டும் சந்திப்போம். நன்றி.